காய்ஸ், இப்போ நம்ம வந்து நண்டு பிடிக்க வந்திருக்கோம் வாய்க்கால. இதுதான் நண்டு போடுற பைய. இப்போ பசங்கெல்லாம் வாய்க்காக்குள்ளார இறங்கி நண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, இப்போ நண்டு பிடிச்சிட்டாங்கன்னு கேட்போம். பிடிச்சிட்டீங்களாடா நண்டு? பிடிச்சிட்டோம்டா, பிடிச்சிட்டோம்டா, பிடிச்சிட்டோம்டா. ஆடா, இதுக்குள்ளார வந்து போடுங்கடா. அம்மா, மேலே வாங்க, வாங்க, மேலே வாங்க.
இந்தா, இந்தா, இந்தா.
காய்ஸ், இங்க பாருங்க, போறாரு நண்டை.
இங்கே பாருங்க காய்ஸ், கையை பிடிச்சி, இதை பிடிச்சி, கயிறை பிடிச்சி.
அதெல்லாம் காய்ஸ் போடுறோம் பாருங்க. போட்டாங்க காய்ஸ்.
காய்ஸ், காய்ஸ், இங்கே பாருங்க, நண்டு போட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி பை வேணும்னா செஞ்சு கொடுக்குறோம் காய்ஸ்.
ஏய்.
காய்ஸ், அந்த சைடு அங்கிட்டு போய்.
வாங்க காய்ஸ், அங்கிட்டு போய் நண்டு பிடிப்போம் இப்ப.
இங்க பாருங்க காய்ஸ், எவ்வளவு பெரிய நண்டு.
ஐயோ,
கொடுக்கு போட்டா செம்மையா பிடிச்சி.
பெரிய நண்டு பிடிச்சாச்சு காய்ஸ்.
ஏய், விட்றா.
ஏய், அவுறுதுடா கயிறு.
கட்டுறா, கட்டுறா, கட்டுறா. புடிச்சிட்டேன்டா.
காய்ஸ், பாத்துக்கோங்க, நம்ம இது வேற பை வேற அவுறுது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க, நண்டு பிடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் இந்த பையில வந்து போட போறேன். காமிங்களா? பிடி. வெற்றிகரமாக ஒரு நண்டு.
காய்ஸ், பார்த்தீங்கன்னா நத்தை பிடிச்சிடணும் பாருங்க.
இங்க நண்டுண்ணே. காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து நான் இந்த கேரி பையில போட போறேன். போட்டேன் காய்ஸ்.
இப்போ நான் நத்தையும் கேரிக்குள்ள போட போகிறேன்.
இப்போ நான் இந்த பைக்குள்ள போட வரேன். நம்ம எப்பயுமே கேரி பை யூஸ் பண்ணக்கூடாது, மஞ்சள் பை தான் யூஸ் பண்ணணும் காய்ஸ்.
காய்ஸ், இப்போ நம்ம வந்து பிடிச்ச நண்டை இதுக்குள்ளார அண்டாக்குள்ளார கொட்ட போறோம், பார்த்துக்கோங்க.
அதை அப்படியே மடக்கி விடுறாங்க. நீ மட்டும் சொல்லுங்க. ஆட்டுக்கிறா.
இருக்குடா அண்ணா.
அவ்வளோதான்டா, போட.
காய்ஸ், இவ்வளோ நண்டு பாருங்க, எவ்வளோ நண்டு. கூட நத்தெல்லாம் கிடச்சிச்சு, அதையும் பொறுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து சமையல் செய்ய போகிறோம்.
பெரிய நண்டு.
காய்ஸ், கருவேப்பிலை போட்டுட்டோம். காய்ஸ், இங்க பறக்குது.
கரண்டிங்களா?
போடியா.
வாகனத்துல கரண்டிலாம்
இல்ல, கீச்சை பிச்சு போறான், பிச்சு போடுறே. கீச்சை பிச்சு போடுறேன்.
ஏய் தம்பி.
புர்ராடே, போதும், புர்ராடே டேய்.
பிரச்சனை எங்க அங்கிட்டு நுழைஞ்சிட்டு?
காய்ஸ், வெங்காயம் போடுறோம், இப்போ தெறிக்க போகுது எல்லாம்.
வீடியோ எடுத்துருக்காங்க.
மெதுவா சாகு மாமா.
போடியா, இருக்கதே அள்ளி போடியா.
புர்ராடே, போதும்டா, போடா. வா, தக்காளியை போடலாம்.
பிச்சு போடு.
விறகால பார்த்துக்கோ, விறகால பார்த்துக்கோ.
ஏய்.
என்ன கையில பிச்சி தக்காளிய? கை கழுவியா?
புறா புறா.
ஜெரிசூட்ல.
போதும்டா டேய், போதும்டா.
ஏய் கழுவி.
நண்டை குடுறா.
நம்ம வந்து நண்டையும் நத்தையும் இதுக்குள்ளார போட போறோம், சமைக்கிறோம்.
சாப்பிட்டேன் நான்.
ஏய், யாருடா? மனுஷன் கொடுத்துரு. வைக்கிறேன், மறக்காம எடுத்துட்டு
யாரு?
ஸ்கூலுக்கு வரும்போது அவனுக்கு அடிச்சிருந்தேன். ஸ்கூலுக்கு அன்னைக்கு அடிச்சிருந்தேன்.
போடா.
ஏய், அவ்வளோ அள்ளி கூட்டினேன்டா, அவ்வளோ வாச்சும் இருக்கும்டா உப்பு.
பார்த்துக்கோ.
ஏய், படம் கரெக்டா இருக்கு.
ஏய், நான் அழைச்சி சாப்பிடு.
வேற யாருக்கு இல்ல? ஏய், உனக்கு இல்லடா. உனக்கு கொஞ்சம் சோறு போடுறான்.
யாருக்கு?
ஏய், நீ உனக்கு நிறைய ஆச்சுனே. இருக்கிறானே. வேற யாருக்கு இல்லடா? ஜெரிசுக்கு இல்லையா? பாண்டா எங்க வா. உனக்கு இல்லையா? நீ சாப்பிட்டில போ, உனக்கு கிடையாது. இப்ப எல்லாமே பிச்சை சுத்து பண்ணிட்டு.